குழந்தை பருவத்தில் இருந்து நம்மளுடைய மனம் என்கின்ற அறிவு தொகுப்பு பல்வேறு கதைகளாலும் நிகழ்வுகளாலும் பாதிப்புகளாலும் அதே சமயத்தில் ஊக்குவிப்பு என்ற பெயரில் இன்பப்படுத்துவதாலும் அது வரையறுக்குள் முடங்கி விடுகிறது. அவற்றை தவிர்த்துவிட்டு அல்லது அதை கடந்து செல்ல முடிவதில்லை. உதாரணமாக, வீடுகள்லையோ அல்லது பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பூங்காக்களில் காங்கிரீட் பிளாக் போட்டிருப்பாங்க. அந்த இரண்டு காங்கிரீட் பிளாக்ஸ்க்கு இடையில ஒரு சின்னதாக கேப் இருக்கும். அந்த கேப்புக்கு இடையில புல், பூமியில் உள்ள அந்த பசுமையான புல் அதை துளைத்து விட்டு வெளிவரும் அல்லது அந்த சிறு சந்தில் தன்னை வளர்த்தி கொள்ளும். தடைகளை தாண்டக்கூடிய தன்மை பூமிக்கு கீழ் உள்ள மிக எளிய உயிரினமான புற்களுக்கு உள்ளது. ஆனால் மனிதனை பொறுத்தளவு தடைகளினால் முடங்கப்படக்கூடிய செயல்நிலை அல்லது கதைகள் இவை மட்டுமே அறிவாக பதியப்பட்டு செயலாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. மிக எளிய உயிரினமான புற்களுக்கு நடைபாதை கற்களுக்கு இடையே புகுந்து தடைகளை தாண்டி வெளிவருகிறது. அப்படி ஒவ்வொருவரும் தனக்குள் அல்லது பிறரால் உருவாக்கப்படும் பல்வேறு கதைகள், கற்பனைகள் அல்லது கோட்பாடுகள் என்று சொல்லக்கூடிய கருத்துக்கள், கோட்பாடுகள் என்று சொல்லக்கூடிய கருத்துக்களிலிருந்து சிறைபடாமல் வெளிவர வேண்டும். அப்படி வெளிவரும்போதுதான் அவர்கள் தன்னுடைய அறிவை புதுப்பித்து கொள்ள முடியும். அறிவு புதுப்பிக்கப்படும் பொழுது அவர்களுடைய உயிர் ஆற்றலாக, உயிர் மூலமாக, உயிர் குறியீடாக, உயிர் உந்தலாக இருக்கக்கூடிய DNA மாறும். ஆகவே நாம் பழைய கதைகளில், பழைய கோட்பாடுகளில் முடங்கி விடாமல், அடங்கி விடாமல், அதற்குள் வரையறுக்குள் உழன்று விடாமல் நம்மை புதிய ஒரு கோணத்தில் புதிய செயல் நிகழ்வுக்கு தயார்படுத்துவது, முயற்சி செய்வது அவசியம். எங்களுடைய MSK உளவியல் கோட்பாட்டின்படி உலகத்தில் இரண்டு விதமான இயக்க அறிவு நிலைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று கருத்து கோட்பாடு, இன்னொன்று செயல் கோட்பாடு. பெரும்பாலானவர்கள் கருத்து கோட்பாட்டிலேயே வாழ்க்கையை முடித்து விடுகிறார்கள். அவர்களுடைய கருத்தை தங்களுடைய சந்ததிகளுக்கும் அனுப்பிவிடுகிறார்கள், திணித்து விடுகிறார்கள், அதிலேயே நிலைத்திருக்க அறிவுறுத்துகிறார்கள். ஆகவே MSK உளவியல் செயல் கோட்பாட்டின்படி செயல் திருத்தத்தை, செயல் மேலாண்மையை முழுவதுமாக எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய நிபுணர்கள் மூலமாக செயலாய்வு செய்து செயல்படுத்தும் பொழுது ஒவ்வொருவரும் தன்னுடைய நோக்கத்தை அடைய முடியும் என்பதுதான் MSK mindset நாலேஜுடைய செயல்வழி உளவியல் கோட்பாடு. DNA என்பது பெற்றோர்களிடமிருந்து உடல் ரீதியாக செல்களின் மூலமாக மட்டும் இன்னொரு சந்ததிக்கு கடத்தப்படுவதில்லை, அவர்களுடைய சொற்களின் மூலமாகவும் DNA இயல்புகள் கடத்தப்படுகிறது. ஆகவே எபிஜெனட்டிக் என்று சொல்லக்கூடிய சுற்றுப்புற வாழ்வியல் சார்ந்த உளவியல் கருத்தாக்கங்கள் பதிய வைக்கப்படுகிறது டிஎன்ஏவின் மூலமாக. ஏற்கனவே பதிய வைக்கப்பட்ட கருத்துக்கள் பலமூட்டப்படுகிறது சுற்றுப்புற சூழலின் காரணமாக. ஆகவே MSK mindset knowledge therapy என்பது ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கான டிஎன்ஏவின் செயல்களை திருத்தி அமைத்து உளவியல் ரீதியாக செயலை வெற்றி பெற வைப்பதுதான். நாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பரிணாம வளர்ச்சி அடைந்து வருகிறோம், பரிமாண மாற்றம் அடைந்து வருகிறோம். ஆனால் அறிவு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளதா என்ற கேள்வியை கேட்பதற்கு யாருக்கும் தெரிவதில்லை. ஆகவே அறிவு பரிணாம வளர்ச்சி தான் MSK mindset knowledge DNA உளவியல் சார் செயல் கோட்பாட்டின் சிகிச்சை வழிமுறை.